சித்தரே, ஓம் ஸ்ரீ வசு ருத்ர ஆதித்ய பித்ருமண்டல அனைத்து சகலகோடி பித்ரு தேவதா மூர்த்திகளே, ஓம் ஸ்ரீ அங்கவ மகர்ஷியே, ஓம் ஸ்ரீ பல்குனி ருத்ர சித்தரே, ஓம் ஸ்ரீ கயாசுர மகர்ஷியே, ஓம் ஸ்ரீ சிவகோத்தர ரிஷிகள் அனைவர்களுமே, ஓம் ஸ்ரீ விஷ்ணுகோத்தர ரிஷிகள் அனைவர்களுமே, ஓம் ஸ்ரீ அனைத்து சகலகோடி பித்ருமண்டல அனைத்து சகலகோடி பித்ரு தேவதா மூர்த்திகளே, தாங்கள் அனைவரும் நாங்கள் கொடுக்கும் இந்த அன்பு தர்ப்பணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள இந்த தர்ப்பண தாம்பாளத்தில் நீங்கள் ஆவாகனமாகி எங்களுடைய அன்பு தர்ப்பணத்தை மனமகிழ்ச்சியுடன் மனம் குளிர ஏற்றுக்கொள்ள வேண்டுகின்றோம். எங்களுடைய அன்பு தர்ப்பணத்தை மனமகிழ்ச்சியுடன் மனம்.
ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று தை அமாவாசை. ஆம், அமாவாசைகளில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலயா பட்ச அமாவாசைகளுக்கு தனி சிறப்பு உண்டு. அமாவாசை நாட்களில் பொதுவாக நமது பிதூர்கள் பிதூர் மண்டலத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் இந்த பூமியை நோக்கி வந்து தாம் வசித்த இடத்தில் தமது குடும்பங்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்று பார்ப்பதற்கு வருவது ஐதீகம். இவர்களுக்கு ஆத்ம தாகத்திற்காக எள்ளும் நீரும் கொடுப்பது இந்து தர்மத்தின் ஒரு சடங்காக நடைபெற்று வருகின்றன. இந்த முறையை வாத்தியார் வெங்கட்ராம சித்தர் அவர்களின் அருளாசியின்படி தேனி ஆன்மீக அன்பர்கள் ஒன்று கூடி கட்டணமில்லா தர்ப்பண முறையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டணமில்லா தர்ப்பண முறையில் முக்கியத்துவம் என்னவென்றால், நமது முன்னோர்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் காருண்ய தர்ப்பணமாக நமது தொடர்பில் இருக்கக்கூடியவர்களின் உயிர் நீத்தவர்கள் மற்றும் நமது பழக்க வழக்கங்களில் உள்ள குடும்பங்களில் உயிர் நீத்த ஆத்துமாக்களுக்கும் வழங்குவது இதனுடைய தனி சிறப்பாகும். அப்படியாக இன்று RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவ காருண்ய சேவைக்கு உதவி செய்த அவர்களுடைய குடும்பத்தில் உயிர் நீத்த ஆத்துமாக்கள் அனைவருக்குமாக பிரார்த்தனை செய்து கொண்டோம். அவர்கள் கொடுத்த நன்கொடையில் குடும்பம் சகிதமாக RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் குடும்பத்தினர் இரவு முழுவதுமாக அதற்குண்டான உணவுக்காக ஆயத்தப்படுத்தி உணர்வு பூர்வமாக அன்பாக சமைத்து எடுத்துக்கொண்ட உணவு பொட்டலங்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் எடுத்துக்கொண்டு உரிய நபர்களை தேடி தேடி சென்று தானம் கொடுத்து வருவதை நாம் இந்த காணொளி மூலம் காண்கின்றோம். அமாவாசை நாட்களில் மட்டும் தானம் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. உங்கள் வீட்டில் நடக்கும் திருமண நாள், பிறந்த நாள், திதி நாட்கள் மற்றும் பிற விசேஷ நாட்களிலும் நீங்கள் தானம் வழங்கி உதவலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு 12A மற்றும் 80G உள்ளன.
ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி இல்லம் மற்றும் ராம்ஜி செயற்கைக்கால் வழங்கும் திட்டம் மற்றும் பசுமை ராம்ஜி திட்டத்தில் மரங்களை வளர்த்து பாதுகாத்தல், அடித்தட்டு மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு தொழில் பயிற்சி வழங்குதல் மற்றும் பிற சேவைகளையும் செய்து வருகின்றன. நீங்கள் வழங்கும் உதவி எங்கேனும் யாருக்காக பயனுள்ளதாக அமையும். ஹரி ஓம். நற்பவி நற்பவி. நன்றி.